வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை அருகே பழமையான திருமூர்த்தீஸ்வரர் கோவில் நூறு ஆண்டுகளுக்கு பின் எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறும் கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை பூஜைகள் துவங்கியது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த பொன்முச்சந்தி அருகே பூர்த்தி கோயில் கிராமத்தில் நூறாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு அந்தாள ஈஸ்வரி உடனுறை திருமூர்த்தீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இங்கு மூலஸ்தானத்தில் சுயம்புவாக எழுந்தருளிய திருமூர்த்தீஸ்வரர் சிவலிங்கமாக காட்சி தருகிறார். ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட விநாயகர், அந்தாளேஸ்வரி, ஐந்தடி உயர பைரவர், வள்ளி தெய்வானையுடன் பிரம்மாண்டமான ஆறு முகங்களுடன் காட்சி தரும் முருகன், தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட தெய்வங்கள் எழுந்தருளியுள்ளனர். இக்கோயிலின் திருப்பணி குழு அமைத்து புனரமைக்கும் பணிகள் நிறைவடைந்தது. மூன்று நிலை ராஜகோபுரம் அமைக்கும் பணியும் நிறைவடைந்த நிலையில் சுமார் நூறாண்டுகளுக்கு பிறகு வருகிற ஜூலை பனிரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மங்கள இசையுடன் கணபதி ஹோமம் துவங்கியது. கலசங்களில் புனித நீர் நிரப்பப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கணபதி ஹோமம் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலையில் ஆறு கால பூஜைகள் தொடங்க முதல் கால யாக பூஜை துவங்கியது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.